ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு நாள் தேனம்பாக்கத்தில் ஒரு பெண்மணி மிக அழகாக பாடின்னு இருந்தா. காமாட்சி காமகோடி பீட்டவாசினி. ரொம்ப அழகாக பாடிட்டு இருந்த அந்த பெண்மணி அடுத்த வரியை மறந்துட்டா. பக்கத்துலேயே வேறொரு பெண் இடுப்பில் 3 வயசு குழந்தைய வச்சுட்டு பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு இருந்தா. அப்போது அந்த குழந்தை அடுத்த அடியை எடுத்து கொடுத்தது. கண்களில் நீர் பொங்க அந்த பெண்மணி கைகளாலேயே அந்த குழந்தையோட கன்னத்தை வருடி முத்தமிட்டு பாடலை பாடி முடித்தார். யாரோட குழந்தை அது? பெரியவா உள்ளிருந்தபடியே கேட்டார். என்னோட பையன்தான் பெரியவா. கையில் குழந்தைய வச்சுட்டு இருந்தவர் சற்று தூக்கி காமிச்சார். உனக்கு எப்படி இந்த பாட்டு தெரியும்? அந்த குழந்தையே பெரியவா கேட்டார். எங்கள் அம்மா தினமும் பாடுவாளே. சந்தோஷம். ஒரு ஆப்பிளை எடுத்து குழந்தைக்கு பிரசாதமாக கொடுத்தார். குழந்தைய வச்சுட்டு இருந்தவருக்கு உலகமே தனக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. அப்போது ஒரு வயசான தம்பதி கையில் ஒரு பழத்தட்டோடையும் கண்களில் ரொம்ப ஏக்கத்தோடையும் பெரியவாளை நெடுஞ்சான் கிடையா நமஸ்காரம் பண்ணினா. என்ன வேணும்? கண்களாலேயே கேட்டது பரபிரம்மம். பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கோம், சொந்த மாமாவையே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னா. அது மட்டும் இல்லை பெரியவா, வேற இடத்துல செஞ்சு வைக்க வசதி இல்லை. சரி, என்ன வேணுமா கேளுடா. கல்யாணம்னு செஞ்சு வைக்க அடிப்படை தேவைகளுக்கு கூட பணம் இல்லை. பெரியவா தான் ஏதாவது வழி காட்டணும். கண்ணீர் மல்க நின்றார்கள் அந்த தம்பதி. கொஞ்ச நேரம் மகா பெரியவா அமைதியாக இருந்தார். அவள் அந்த மரத்தடியில் போய் கொஞ்ச நேரம் உட்கார சொல்லு. அந்த தம்பதி பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அழுதண்டே மரத்தடிக்கு போய் உட்காந்துண்டா. அது வரைக்கும் இதை பார்த்துட்டு இருந்தவாளுக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசை. குறிப்பாக கையில் குழந்தைய வச்சுட்டு இருந்த அந்த பொண்ணுக்கும் பாடியவருக்கும் பிரசாதம் வாங்கிட்டு வீடு திரும்ப நினச்சவாள்லாம் அங்கேயே நின்றுட்டா. சரியாக 15 நிமிஷம் ஆயிருக்கும். ஒரு கார் வந்து நிற்கிற சத்தம். அதுலேருந்து ஒரு மார்வாடி குடும்பம் இறங்கித்து. கையில் ஒரு பெரிய தட்டு, அதில் ஒரு துணியில் மூடி எதையோ கொண்டு வந்தா. பெரியவா முன்னாடி அதை வச்சுட்டு கை கூப்பி நின்னா. என்னது? சைகையாலேயே கேட்டார். எல்லாம் தெரிஞ்ச அந்த ஆதி மூலம். இவருக்கு போன மாதம் ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு இவர் குணமானா ஒரு ஏழை பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு உதவுறதா வேண்டிண்டோம். பெரியவா யார் சொல்கிறேளோ அவங்களுக்கு இதை அப்படியே கொடுக்குறோம். அந்த மரத்தடியில் இருக்கிறவாளை வர சொல்லுடா. உத்தரவு கிடைச்ச உடனே ஓடி வந்தார்கள் அந்த தம்பதி.
இதை அப்படியே அவளை எடுத்துக்க சொல்லு உத்தரவிட்டார். கொண்டு வந்தவர், பெற்றுக்கொண்டவர், இதை கண்டவர் என எல்லாரும் கண்கள் குளமாக நின்றுட்டு இருந்தா. எல்லாத்தையும் நடத்தின அந்த பரபிரமம் ஆசீர்வாதம் பண்ணித்து, எல்லாம் அம்பாளோட கிருபை, க்ஷேமமாக இருங்கோ. மகா பெரியவாளை நம்பி வந்தவாளை எந்த காலத்துலேயும் அவர் கைவிட்டதில்லை. அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.